இணையத்தால் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்திருக்கு விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில். காசியை விட வீசம் அதிகம் விருதகாசி. இன்றைக்கி நம்ம பார்க்குறது போது பழமலைநாதர் பழமலைநாதர் திருக்கோயில். சிவனுக்கு பஞ்சாட்சரம், சிவனுடைய ஓம் நமச்சிவாய பஞ்சாட்சரம் இருக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு பிரகாரம், அஞ்சு தீர்த்தம், அஞ்சு கோபுரம், அஞ்சு நந்தி, ஐந்து கொடிமரம். இது கைலாயத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கைலாயத்துக்கு அப்புறமேட்டு இங்கே தமிழ்நாட்டில் நம்ம கோயிலில் தான் இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு அப்படின்னு அமைஞ்சிருக்கு. ஐந்து ஐந்துன்னு. முருகனுக்கு அறுபடை வீடு கேள்விப்பட்டீங்க, விநாயகருக்கு அறுபடை வீடு கேள்விப்பட்டீங்களா? ஆமாம், இங்கே இருக்க பாதாள விநாயகர், ஆழத்து விநாயகர்னு சொல்கிற விநாயகர், இது ஒரு படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு மாசி மாதம் பிரம்மோற்சவம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் மாசி மகம் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. மணிமுக்தாறு ஆறு, இதில் குளித்தாலே சர்வ பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த ஸ்தல விருட்சம், ஸ்தல விருட்சமான வன்னி மரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னும் நிறைய சில செவி வழி கதைகளும் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சுந்தரருக்கு பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகள் விருத விருதகிரீஸ்வரர் வழங்கியதாகவும், அதை மணிமுக்தாறு நதியில் போட்டுட்டு திருவாரூர் உள்ள கமலாய குளத்தில் கமலாலய குளத்தில் எடுத்துக்க சொன்னதாக ஒரு செவி வழி செய்தியும் இதில் உண்டுங்க. திருமுதுகுன்றம் திருமுதுகுன்றம் முதுமைனா பழமைனும் இந்த கோயில் குன்று மேலே அமைந்ததுனால திருமுதுகுன்றம் மிக பழமை வாய்ந்த கோயில் குன்றின் மேலே அமைந்தது. அதனால் இதுக்கு திருமுதுகுன்றம்ன்ற பெயரும் உண்டு. திருமுதுகுன்றம்னா விருதாச்சலம்ன்றும் அழைக்கப்படுது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் வழிபட்டு முக்தி பெற்ற ஸ்தலமாக கூறப்படுகிறது. அப்பர், சுந்தரர், நாவுக்கரசர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் தேவாரம் திருவாசகம் பாடப்பட்ட ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலம். மாசி மகத்தன்று மணிமுத்தாறு நதியில் புனித நீராடி வழிபட்டால் காசியில் நீராடிய பத்து மடங்கு என்றால் இந்த இங்கு நீராடும் போது நூறு மடங்காக கிடைக்கிறது என்பது மக்களின் நம்பிக்கை. பாவம் நீங்கும், நல்ல பலன் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. பாலாம்பிகை விருத்தாம்பிகை சமேத விருதகிரீஸ்வரை வணங்கி வளம் பெறுவோம், வழிபடுவோம். வாருங்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.